தினக்கூலி பணியாளர்களை பணியமர்த்த வேண்டுகிறோம். 10 ஆண்டு தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தின் சார்பாக முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது நீண்ட காலமாக பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதில் முக்கியமாக பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையிலே 5000 காலி பணியிடங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே அரசாணை 233இல் 3407 பேர் தினக்கூலி பணியாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள் என பணிபுரிந்திருக்கின்றார்கள். பல பேர் அதிலே வயது கடந்து ஓய்வு பெற்று விட்டார்கள். சில பணியாளர்.